Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே திருக்கருக்காவூர் கடவாசல் கிராமத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் அய்யர் மக்கள் சந்திப்பில் ஈடுபட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருக்கருக்காவூர், கடவாசல் கிராமங்களில் முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் அய்யர் மக்கள் சந்திப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், வட்டார தலைவர் பாலசுப்பிரமணியன், ராஜேந்திரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பானுசேகர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் அய்யர் மக்களுடன் கலந்துரையாடினார். அப்போது பொதுமக்கள் தங்கள் பகுதியில் சமுதாய கூடம் மற்றும் சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், குடிநீர் தடையின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கப் பெறாத பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மணிசங்கர் ஐயரிடம் கோரிக்கை விடுத்தன. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.